வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்ற தலைப்பிலே குருவின் நினைவாக என்னுள் எழுந்த கவியை பதிவு செய்கிறேன். சித்திரை வந்தது, சிறப்புகள் வந்தன. சித்திரை வந்தது, சிறப்புகள் வந்தன. புத்தாண்டு பிறந்தது, புதுமைகள் வளர்ந்தன. புத்தாண்டு பிறந்தது, புதுமைகள் வளர்ந்தன. நல்வருடம் பிறந்தது, நன்மைகள் நிறைந்தன. நல்வருடம் பிறந்தது, நன்மைகள் நிறைந்தன. தமிழ் வருடம் பிறந்தது, தானங்கள் மலர்ந்தன. தமிழ் வருடம் பிறந்தது, தானங்கள் மலர்ந்தன. விசுவாவசு பிறந்தது, விசுவாசம் அமைந்தது. விசுவாவசு பிறந்தது, விசுவாசம் அமைந்தது. ஆன்மீக ஆண்டு பிறந்தது, அருட்பணியே சிறந்தது. ஆன்மீக ஆண்டு பிறந்தது, அருட்பணியே சிறந்தது. தெய்வீக ஆண்டு பிறந்தது, திக்கெட்டும் குளிர்ந்தது. தெய்வீக ஆண்டு பிறந்தது, திக்கெட்டும் குளிர்ந்தது. தானமும் தவமும் பிறந்தது, தற்பரத்தை அறிந்ததே. தானமும் தவமும் பிறந்தது, தற்பரத்தை அறிந்ததே. வாழ்க வளமுடன். சித்திரை பிறந்து சிறப்புகள் செய்யும் என்பதாகவும், இந்த புத்தாண்டில் புதுமைகள் வளர்ச்சி பெறும் என்பதாகவும், நன்மை தரும் வருடம்தான் என்பதாகவும், தமிழ் வருடம் பிறந்து தானங்கள் மலர்ந்தன. நிதானமும் தானமும் மக்களை காக்கும் என்பதாகவும், விசுவாவசு என்ற இந்த வருடம் அனைவரும் ஒருவருக்கொருவர் விசுவாசமாக இருப்பதாக அமையும் என்பதாகவும், ஆன்மீக ஆண்டு பிறந்தது அருட்பணியே சிறந்தது, அருட்பணிகள் சிறப்பாக அமையும் என்பதாகவும், தெய்வீக ஆண்டுதான் இது, திக்கெட்டும் குளிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்பதையும், தானமும் தவமும் பிறந்தது தற்பரத்தை அறிந்ததே. தானமும் தவமும் சிறப்பாக வரும்போது அந்த இறையை அனைவரும் அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தெளிந்து கொண்டு பயணிப்பதாக இருக்கும், சிறப்பாகத்தான் இருக்கும் என்பதாக வந்திருக்கக்கூடிய கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். கவியை என்னுள் தந்த இறையாற்றலுக்கும் வழிகாட்டிய குருவுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துதலை உரித்தாக்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கு நல்வாழ்த்துக்கள் கூறி, அனைவரும் சிறப்பாக வாழ்வோம், சிந்திப்போம், சிந்தனையில் இறைவனை உறையச் செய்வோம், சீர்மிகவே பெறுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி, நாமும் நம் அன்பு குடும்பமும் சமுதாயமும் உலகமும் நலம் பெறட்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுள் இவ்வழியை காட்டிக் கொண்டிருக்கும் குருவுக்கும் இவ்விளக்கத்தை என்னுள் தந்து கொண்டிருக்கும் இறையாற்றலுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.